அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, அதாவது மிக முக்கியமான ஒரு காணொளியோடு உங்களை சந்திக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். சில நேரம் அனைவருக்கும் தெரிந்திருக்கலாம், சில நேரம் தெரியாமலும் இருக்கலாம். இந்த விடயம் நேற்று முதல் எங்களுடைய முகப்புத்தகத்தில் ஃபேஸ்புக் தளங்களில் வைரலாக பரவக்கூடிய ஒரு விடயம்தான் மாத்தளை வரக்காமுறை Raitalawela jumma பள்ளிவாயல் சம்பந்தமான ஒரு விடயம். இந்த ஜும்ஆ பள்ளிவாயலில் பாங்கு சொல்வதற்கு தடை பாங்கு சொல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. Raitalawela வரக்காமுறை போலீஸ் நிலையத்தால் பாங்கு சொல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. காரணம் என்னவென்றால், நூற்றுக்கும் அதிகமான பெத்திசம் முறைப்பாடுகள் போலீசுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அதனால் பாங்கு சொல்வதை, அதான் சொல்லுவதை உங்களுக்கு நாங்கள் தடை விதிக்கின்றோம், தற்காலிகமாக தடை விதிக்கின்றோம் என்று அவர்கள் அந்த பாங்கு சொல்வதை தடை விதித்திருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் எங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று எழும்பலாம். ஏன் முஸ்லீம்கள் மட்டும்தானா ஒலிபெருக்கில் அதான் சொல்லுகின்றார்கள்? அடுத்த இனத்தவர்கள் அவர்களுடைய போதனைகளை மணித்தியால கணக்கில், அதாவது ஒலிபெருக்கில் போதனை செய்கின்றார்கள். இது வேண்டாம் என்று சொல்லவில்லை, நல்ல விடயம். போதனை செய்ய வேண்டும், மக்களுக்கு தெளிவுகளை கொடுக்க வேண்டும். அவர்களுடைய மார்க்கங்களை பற்றிய தெளிவுகளை எல்லா சமயத்தவர்களையும் சமயத்தவர்களும் அவரவருடைய சமூகத்துக்கு கட்டாயம் கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையில் அதான் என்பது இஸ்லாமியர்களை, முஸ்லீம்களை பள்ளி வாயிலுக்கு வரும்படி சொல்லக்கூடிய ஒரு அழைப்பு. அதாவது தொழுகைக்குரிய நேரம் ஆகிவிட்டது, நீங்கள் பள்ளி வாயிலுக்கு வந்து உங்களுடைய தொழுகையை நிறைவேற்றி கொள்ளுங்கள் என்ற ஒரு பணிவிடையை என்று ஒரு அழைப்பைத்தான் பள்ளி வாயிலில் கொடுக்கின்றார்கள். இந்த அதான் என்பது மணித்தியாலமும் அல்ல, அரை மணித்தியாலமும் அல்ல. ஏறக்குறைய ஐந்து நிமிடம் ஆறு நிமிடங்கள் தான் ஒரு வேளை அதானுக்கு எடுக்கக்கூடிய நேரம். அப்படி என்றால் ஐந்து வேளைகளுக்கும் கூடியது இருபது இருபத்தி ஐந்து நிமிடம் ஒரு நாளைக்கு. பள்ளி வாயில்களில் அதான் சொல்லப்படவில்லை என்றிருந்தால், அதே போன்று பௌத்த மதஸ்தலங்களில் அவருடைய போதனைகள் செய்யப்படவில்லை என்றிருந்தால், அதே போன்று கிறிஸ்தவ மதத்தலங்களில் அவருடைய போதனைகள் ஆராதனைகள் செய்யப்படவில்லை என்றிருந்தால், இந்து கோயில்களில் அவர்களுடைய ஆராதனைகள் செய்யப்படவில்லை என்றிருந்தால் எதிர்கால சமூகத்துடைய நிலைமை என்னவாகும்? பள்ளி வாயில்களில் அதான் சொல்லப்படுவது மக்களை நல்ல வழிக்கு அழைப்பதற்காக வேண்டித்தான். மக்களை கடவுளின் பக்கம், கடவுளை வணங்குவதற்கு வாருங்கள் என்ற அழைப்பைத்தான் பள்ளி வாயில்களில் என்ன செய்கின்றார்கள், அந்த ஒலிபெருக்கின் மூலமாக அதான் சொல்லுகின்றார்கள். இவ்வாறான விடயங்களை பார்க்கும் பொழுதோ எங்களுடைய நாட்டில் பல்லின சமூகம் வாழக்கூடிய ஒரு நாடு. பௌத்தர்கள், ஹிந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், பேர்கர், மலே, இவ்வளவு இனத்தவர்களும் வாழக்கூடிய ஒரு அழகான நாடுதான் எங்களுடைய இந்த இலங்கை நாடு. இவ்வளவு இனத்தவர்களுக்கும் அவரவர் கட கடமைகளை, அவரவர் சமயங்களை, அவரவர் மார்க்கங்களை பின்பற்றக்கூடிய உரிமை எங்களுடைய அரசியல் யாப்பில் எழுதப்பட்டிருக்கின்றது, எங்களுடைய அரசியல் யாப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பெரும்பான்மை இனத்தவர்கள் பௌத்தர்கள், சிறுபான்மையாக வாழக்கூடியவர்களுக்கும் அதே உரிமை இருக்கின்றது. அவருடைய க அவருடைய சமயங்களை வணங்கக்கூடிய உரிமை அவர்களுக்கு இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தில் பார்க்கும் பொழுதோ ஒரு சாராருக்கு உரிமை மறுக்கப்படுகின்றது, அடுத்த சாராருக்கு உரிமை கொடுக்கப்படுகின்றது என்றுதான் நான் நினைக்கின்றேன். எனவே எங்களுடைய இந்த எம்பிபியுடைய அரசாங்கம், அதாவது தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம், புதிதாக வந்திருக்கக்கூடிய அரசாங்கம், அதிகமான முஸ்லீம்களுடைய வாக்குகளின் மூலமாக, சிறுபான்மை மக்களின் மூலமாக ஆட்சிக்கு வந்த அரசாங்கம், அவர்களுடைய அரசாங்கத்துக்கு கீழால் இப்படியான ஒரு விடயம் நடக்கும் என்றிருந்தால் மக்கள் இந்த அரசாங்கத்தை இந்த அரசாங்கத்தின் மீதுள்ள நம்பிக்கையை இழந்து விடுவார்கள். எனவே எக்ஸலன்சி பிரசிடென்ட் கௌரவ அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் கௌரவ ஹரிணி அமரசூரிய மற்றும் கலாச்சார அமைச்சர், அதாவது மதங்களுக்கான சமயங்களுக்கான அமைச்சர் கௌரவ ஹினுதும சுனில் செனவி அவர்களுடைய அவர்களுக்கும் பணிவான ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், இந்த விடயத்தில் அவசரமான ஒரு முடிவை நீங்கள் அந்த Raitalawela கிராமத்துடைய மக்களுக்கு நல்லதொரு முடிவை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த காணொலியுடைய நோக்கம். මගේ හිත ආදර සහෝදර සහෝදරියනි, අද මුහුණු පොතේ වීඩියෝ එකක් සරසනවා. WhatsApp වලින් ෂෙයාර් කරන ඒක දැක ගන්න හැකියාවක් වුණා. ඒ වීඩියෝ පටය තමා මාතලේ වරකාමුර රයිතලාවල මුස්ලිම් පල්ලියේ පස්වේල සලාතය ඉටු කරන්න එන්න කියලා තමා ඒ අදාන් පස්වේලම කියන්නේ. පස්වේල අදාන් කියන එක අපිට ප්‍රශ්නයක් කියලා රයිතලාවල පොලිසියට පෙතිෂන් ෆැමිලිල්ලක් දාලා තියෙනවා කියලා අදාන් කියන එක තාවකාලිකව පොලිසිය විසින් නතර කරලා තියෙන බව තියෙනවා. එහෙමනම් මමයි ඔබයි ජීවත් වෙන මේ සුන්දර අපේ මාතෘ භූමිය එක ජාතිය ජාතියකට විතරක් අයිති කියලා සැකයක් හිත හිතන්නට පුළුවන්. පල්ලිවල අදාන් කියන එක පණිවිඩයක් තමා. පල්ලිවලට එන්න සලාතේ ඉටු ඉටු කරන්න එන්න කියලා තමා ඒ පණිවිඩය දෙන්නේ. ඒ පණිවිඩය ස්පීකර් වලින් දෙන්නේ නැත්නම් කට්ටිය දැන් ආගමික ආගමට දුරස් වෙලා තියෙනවා. ඒ නිසා තමා අනිවාර්යයෙන්ම අපි මයික් වලින් ස්පීකර් වලින් ඒ අදාන එක කියන්නේ. අදාන එක ගත්තොත් පැයක් නෙවෙයි, පැය භාගයක් නෙවෙයි, විනාඩි පහළොවක් නෙවෙයි, විනාඩි විස්සක් නෙවෙයි, විනාඩි පහක් හතරක් නැත්තම් හයක්. ඒකට වැඩියෙන් නෑ. මේ විනාඩි පහෙන් ඒ අදාන එක කියන්න බැරිද? අපේ ලංකාව කියන්නේ සිංහල, දෙමළ, මුස්ලිම්, ක්‍රිස්තියානි, බර්ගර්, මලේ ජීවත් වෙන රටක්. මුස්ලිම් අයට විතරක් විතරක්ද තහනම් කියලා අපි හිතනවා. එහෙමනම් අන්‍ය ආගමිකයන් එයාලාගේ දේශනාව පේ ගාණක් කරන එක කොතරම් දුරට සාධාරණ සාධාරණ සාධාරණයක්ද? එකම රටක් එකම නීතියක් කියන සංකල්පය කියලා තමා අපේ නවක ආණ්ඩුව නිර්මාණය කරලා තියෙනවා. ඒ නිසා අපේ ගරු ජනපතිතුමනි, අග්‍රාමාත්‍ය හරිණි අමරසූරිය මැතිතුමියනි, ආගමික කටයුතු අමාත්‍ය Hon Ministry of Buddha Sasana and Religious Affairs Hiniduma Sunil Senevi, you want to take immediate action in this matter. Your M P P party came to power under term of one country one nation. එහෙමනම් අපේ අමාත්‍යතුම් එමතිතුමා අමාත්‍යතුමිය අමාත්‍යතුමා සුනිල් සෙනවි, හිනිදුම සුනිල් සෙනවි මේක මේ ප්‍රශ්නයක සොයා බලලා දැඩි හොඳ තීරණයක් දෙන්න ඕනයි කියලා මමයි මුළු මුස්ලිම් ජනතාවමයි ඉල්ලීමක් කරනවා. පන්සල්වල, කෝවිල්වල, ක්‍රිස්තියානි පල්ලිවල, මුස්ලිම් පල්ලිවල අනිවාර්යයෙන්ම මේ වගේ දේශනාව, පණිවිඩය, බණය කියන්නට ඕනයි. පන්සල්වල, පල්ලිවල ධර්ම දේශනා කරන්නේ නැත්තම් අපේ තරුණ පරපුර අරක්කු වලට, ගංජා වලට, අයිස් වලට ඉක්මනින් ඇබ්බැහි වෙනවා. මාව ගත්තොත් අපේ ගෙදර පන්සල් අසල තියෙනවා. අල්ලපු අල්ලපු ගෙවල් ඔක්කොම සිංහල අය. අපි හැමෝම හැමෝම එදා සිට අද වෙනතුරු එක මවකගේ දරුවා වගේම වගේම ඉන්නවා. මං ආසාවෙන් අහන දේශනාව තමා අපේ අල්ලපු ගමේ ඉපදිච්චි ගරුතර කාගම නන්දසේන හාමුදුරුවෝ. ඒ නිසා ආණ්ඩු පක්ෂයේ ඉන්න මන්ත්‍රීවරුන්, විපක්ෂයේ ඉන්න මුස්ලිම් මන්ත්‍රීවරුන් මේ වරකාමුර රයිතලාවල පල්ලිය තියෙන ප්‍රශ්නයක ප්‍රශ්නයට ඒ ගමේ අයට අවසර අවසර අරන් අදාන් කියන එක අවසර අරන් දෙන්න ඕනයි කියන එක තමා මේ වීඩියෝ වල මගේ බලාපොරොත්තුව. ස්තුතියි. මගේ සිංහල වචන වලින් මොනවාරි වැරදීමක් වුණොත් සමාවෙන්න කියලා මං නිහඬ වෙනවා. ස්තුතියි. ආයුබෝවන්. සලාමු අලයිකුම්.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. இந்த பதிவு ஒன்று போடுறது இது ரைத்ராவில், சரியா? இது Raitalawela jumma பள்ளிவாசல். இது கடந்த காலமாக குறிப்பிட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலேயாவது போல Raitalawela jumma பள்ளிவாசல்ல பாங்கு சொல்றதுக்காக வேண்டி சரியான படி பிரச்சனையில போயிட்டுக்கிட்டு இருக்குது. என்ன பாங்கு சொன்னா ஒன் ஒன் நைனுக்கு அடிக்கிறாங்க, அங்க போலீஸால வராங்க, பாங்கு சொல்ல வானன்றாங்க, ஸ்பீக்கரை பணி எடுக்குன்றாங்க. அப்படி இப்படி கொஞ்ச நாளா இந்த சீன் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு நாங்களும் எங்களால் ஏழுன்ற முயற்சியில் இருக்கிறோம். ஆனாலும் எடுத்ததுக்கு ஒரு பலன் ஒன்றும் அளிக்காத நிலையில இருக்குது. அதனால நான் இப்ப இன்றைக்கு பார்த்தேன், நான் சகோதரர் தீனா ரைத்ராவில் இதுக்கு ஒரு முடிவு ஒன்று எடுக்கிறேன்னு சொன்னா அகில இலங்கையில் இருக்கிற அளவு அவ்வளோ முஸ்லீம் சகோதரமார்களும் சேர்ந்து இதுக்கு ஏதாவது ஒரு சுரேஷன் என்று எடுத்தாங்க. இது ஒரு முடிவு ஒன்று எடுக்கணுமே. ஏண்டா பள்ளி ஒன்று இவ்வளவு பெரிய பள்ளி ஜிம்மா பள்ளி வாசல் ஒன்று ஸ்ரீலங்கால எல்லா பள்ளி வாசல்லையும் பாங்கு சொல்ல எழுந்தா ஏன் இந்த ரைத்ராவில பள்ளியில மட்டும் பாங்கு சொல்றது பிரச்சனை ஆகுது? யாரு பெட்டிஷன் அடிக்கிற அதெல்லாம் போலீஸால கேட்டதுக்கு எங்களுக்கு தரப்போறது இல்லை. அதனால இல்ல படிச்ச மேதை எழுக்கிறீங்க, லோயஸ் இருக்கிறீங்களோ, அதே மாதிரி ஜம்மியத்துல் உலமா இருக்குது, எங்களோட இதுக்கு ஒரு முடிவு ஒன்று எடுத்தாங்க. ஏன்னு சொன்னா எந்த நாளைக்கும் இதையே பார்த்துட்டு கேளாது. அதனால நான் ஒரு வீடியோ ஒன்றே எடுத்து போடுறேன். அந்த ரைத்ரால ஜும்மா பள்ளிவாசல் சரி, அதுல பாங்கு சொல்றது தடை விதிக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு ஒன் ஒன் நைனுக்கும் அடிச்சு ஒன் ஒன் எயிட்டுக்கும் அடிச்சு இதை அந்த பாங்கு சொல்றத முடக்கிக்கிறாங்க. ஆனா பாங்கு சொல்ல வானம்னு சொல்லி இப்படியா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிக்கிறாங்க. அதனால அகில இலங்கையில் இருக்கிற சகோதரமார் எந்த ஊர்ல இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பள்ளிவாசலுக்கு ஒரு தீர்ப்பு கொண்டு எடுத்தாங்க. இந்த பாங்கு சொல்ற விஷயத்தை தடை பண்ணினத்தை தெளிவுபடுத்துறது அதுக்காக வேண்டி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் ரைத்ராவுள்ள சகோதரர் தீனா. என் ஃபோன் நம்பர் சைஃபர் ஏழு ஏழு ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது பதினஞ்சு நாற்பத்தி ரெண்டு. என்ன தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கூடிய சீக்கிரம் ஒரு உங்களோட ஒரு உதவிகளை நாட்டம் ரைத்ராவது. அஸ்ஸலாமு அலைக்கும்.